ஹலோ நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் சுவையான பாலக் தொக்கு எப்படி சூப்பராக செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க போய் பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel Tata's View. இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னா, சுவையான பாலக் தொக்கு வந்து எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாம். நான் வந்து ஒரு கட்டு கீரையை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். அதாவது தண்டோட வச்சிருக்கேன். இதை இன்னும் பொடுசாக கட் பண்ணணும். அதை எப்படி கட் பண்ணதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை ஸ்பூனு மிளகாய் தூள் வச்சுருக்கேன். 1.5 ஸ்பூனு குழம்பு மிளகாய் தூள் வச்சுருக்கேன். 30 பல்லு பூண்டை உரித்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் வெந்தயம் வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் மல்லித்தூள் வச்சுருக்கேன். 1.5 ஸ்பூன் சீரகத்தூள் வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் சீரகம் வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் கடுகு வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். 5 பல்லு பூண்டை வந்து நான் தட்டி வச்சுருக்கேன். 2 வரமிளகாய் வந்து உடைச்சி வச்சுருக்கேன். இதெல்லாம் பயன்படுத்தி எப்படி சூப்பராக நம்ம செய்ய போகிறோம் தான் பார்க்க போகிறோம்.
ஒரு கட்டு கீரையை வந்து நான் நல்லா 3 முறை அலசிட்டு வச்சுருக்கேன். இதை வந்து எப்படி கட் பண்ணணும்னு காமிக்கிறேன். ஏன்னா இந்த தொக்கு செய்ய சொல்ல நம்ம இந்த மாதிரி தான் கட் பண்ணிக்கணும். வேர் பகுதியை மட்டும் நீக்கிட்டு இந்த தண்டோட வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிங்க. உதாரணத்துக்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு நான் எப்படின்னு காமிக்கிறேன். வந்து பொடுசு பொடுசாக இந்த மாதிரி வந்து சூப்பராக பாலக்கீரையை வந்து 3 முறை அலசிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். சரி வாங்க, இப்போ வந்து palakkeerai thoku வந்து சூப்பராக செய்ய ஆரம்பிக்கலாம். நாம் வந்து மீடியம் சைஸ் மிக்சி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க இந்த 4 வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா 30 பல்லு பூண்டை நான் உரித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்குவோம். அரை ஸ்பூன் மிளகாய் தூள் வச்சுருக்கோம், இதை சேர்த்துக்குவோம். ஸோ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இதை நல்லா நான் அரைச்சிட்டு எப்படின்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். கடாய் வச்சாச்சு. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனேயே நம்ம 1 ஸ்பூனு கடுகை சேர்த்துக்கலாம்.
கடுகு நல்லா பொருகிய ஆரம்பித்த உடனே நம்ம சீரகம், தட்டி வச்ச பூண்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வரமிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வறுக்கணும் நல்லா.
இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா, அரைச்சி வச்சிருக்கிற இந்த வெங்காயம் விழுதை வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு இந்த மிக்சி ஜார்லேயே நான் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி இதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா கலந்து விடுவோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இப்படியே கலந்து விட்டுருவோம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே கலந்து விடுவோம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு அப்படியே மூடி வைப்போம். எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம அப்படியே சிம்மில் வச்சு வேக வைக்கணும். கொஞ்ச நேரம் நல்லா வேக வச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நடுவில் நடுவில் நம்ம லைட்டாக வந்து
மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ஸோ கொஞ்ச நேரம் வேக வச்சதுக்கப்புறம் சூப்பராக வந்திருக்குங்க. எண்ணெய்லாம் சூப்பராக பிரிஞ்சு வந்துருச்சு. வச்சிருக்கிற இந்த கீரையை வந்து சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். கீரையை வந்து இதில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் வேக வைப்போம். எண்ணெய் அழகாக பிரிஞ்சு சூப்பராக வருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வந்து வேக வைக்கலாம். அப்படியே மூடி வைப்போம். மீடியம் ஃப்ளேமில் சரியாக நம்ம 8 நிமிஷம் வேக வச்சுட்டோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மசாலா கீரையிலேருந்து எண்ணெய் அழகாக பிரிஞ்சு வந்துருக்கு. இந்த மாதிரி தாங்க வரணும். வந்ததுக்கப்புறமா கீரையும் நல்லா வெந்திருக்கு. ஸோ நம்ம இதை லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாங்க.
நாம் வந்து ஒரு வழியாக சுவையான பாலக் தொக்கு சூப்பராக செஞ்சுருக்குங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்கு, அருமையாக வந்திருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து சுவையான பாலக் தொக்கு நம்ம சூப்பராக செஞ்சுட்டோங்க. சரி, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்கு, ரொம்ப அருமையாக இருக்குது, வேறு லெவலுங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். இங்க பாருங்கள், சூப்பராக வந்திருக்குங்க, வேறு லெவலு, ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.